இந்த கொரோனா வைரஸ் வந்து மறுபடியும் வந்து பரவிட்டு இருக்கு அப்படின்னு நிறைய நியூஸ் வந்து இப்போ வந்துட்டு இருக்கு.
கொரோனா ஒரு மேட்மேட் வைரஸ், உலகத்துக்கே தெரியும். யார் உருவாக்குறாங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். First vaccine, second vaccine, booster, இவ்வளவு வேக்சின் வந்து ஒரே 10 நிமிஷத்தில் வந்துருச்சு.
Booster second vaccine booster.
எந்த டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிக்கிறாங்கிறது கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வருஷம். இது வந்த அடுத்த நாளே வந்து இதுக்கான டெஸ்ட் கண்டுபிடிக்கிற டயக்னோஸ்டிக் டெஸ்ட் வந்துருச்சு. அந்த நாட்டில் போய் அனாவசியமாக பிளேனில் போய் குண்டு போட்டு இது சேதம் பண்ணுறதெல்லாம் பெரிய கஷ்டம். அதுக்கு பதிலாக இந்த நோய் கிருமிகளை நாட்டில் பரப்பி விட்டாக்கா அதுவே பார்த்துரும் வேலையை. அதாவது அதுக்கு பேர் பயாலாஜிக்கல் வார்ஃபேர் அப்படின்னு வச்சு அப்படி உருவாக்குறது தான்.
இந்த கொரோனா வைரஸ் மாதிரியே வந்து அடுத்தடுத்து ஒரு வருஷமா இருக்கட்டும், 2 வருஷம் கழிச்சா இருக்கட்டும், இந்த மாதிரி வைரஸ் வந்து நிறைய விஷயங்கள் வரும்.
பொருளாதார வீழ்ச்சியை மறைப்பதற்காக அந்தந்த அரசாங்கங்களே உருவாக்கப்பட்ட வைரஸ்கள் தான் இவைகள் எல்லாம். ட்ரம்ப் வந்து அகமதாபாத்தில் வந்து மோடியை பார்த்துட்டு போகிறார். ஒரு 2 மாதம் கழித்து ஜின்பிங் வந்து மகாபலிபுரத்தில் பார்த்துட்டு போகிறார். ஒரு மாதம் கழித்து உலகம் கொரோனா வருது.
கொரோனா
எங்கேருந்துடா வருதுன்னா சைனாவிலேருந்து வந்தது. உருவாக்குனது அமெரிக்கா. அமெரிக்காவில் இருந்து அமெரிக்காவில் வைரஸ் லேபில் பயிற்சியில் இருந்து ஆசியர்களையும் ஆப்பிரிக்கர்களையும் அழிக்கிறதுக்காகத்தான் அந்த வைரஸை உருவாக்குனாங்க. என்ன ஆச்சுன்னா அமெரிக்காவிலே அது பரவிது. அதனால தான் அவதி அவதியாக பூமராங்க இவங்க மேலே இப்போ உடனே அவதி அவதியாக தடுப்பு பூச்சி கிடுப்பு பூச்சி மருந்து.
இந்த கர்மா is பூமராங் சொல்ற மாதிரி கொரோனா இன்ஜெக்ஷன் அது போட்டதுக்கு அப்புறமா வந்து நிறைய பேருக்கு வந்து உடம்பு சரியில்லாம போயிருக்கு.
விவேகனுடைய மரணத்துக்கு காரணங்கள் பல இருந்தது. மயில்சாமியுடைய மரணத்துக்கு பல காரணங்கள் இருக்குது. கொரோனாவும் அதில் ஒரு காரணம். விவேகனுடைய மகன் இறந்தார், அதுலேயே அவர் தளர்ந்து போய் படுத்த படுக்கை ஆயிட்டார். அந்த நேரத்தில் வந்து வேக்சினை போட்டு, ஆனால் பழையபடி டீ கடையில் போய் டீ குடிக்காத இந்த கதையெல்லாம் விடாதீங்க தயவு செய்து. அதெல்லாம் பண்ணதுனால தான் போன தடவை தேவையில்லாத தகராறுலாம் தொழிலெல்லாம் போச்சு. ஆன்லைனுங்கிறது அன்றைக்கி தான் வந்தது. வர்த்தகமே அப்போது பொருளாதாரமே போராடி போச்சு.
சார், இப்போ இந்த கொரோனா வைரஸ் வந்து மறுபடியும் வந்து பரவிட்டு இருக்கு அப்படின்னு நிறைய நியூஸ் வந்து இப்போ வந்துட்டு இருக்கு. ஏன்னா 2019 ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கிச்சு கொரோனா. யாராலுமே லைஃப்ல மறக்க முடியாத ஒரு விஷயம். ஏன்னா எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு மாசம் 2 மாசம் வீட்லயே இருந்தோம் இல்லையா? அதே மாதிரி இந்த வருஷமும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா? இது அதிகமா ஸ்ப்ரெட் ஆகுமா சார்?
தெரியாது. ஏன்னா கொரோனா ஒரு மேட்மேட் வைரஸ், தானாக உருவாகலை. அது உலகத்துக்கே தெரியும். யார் உருவாக்குறாங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். தன்னுடைய தோல்விகளை மறைக்கிறதுக்காக இவங்க கிரியேட் பண்ணது தான். எனக்கு என்னை பொறுத்தவரையிலும் நான் வைரஸ் நோய்களில் பயிற்சி எடுத்தவன், எய்ட்ஸுக்கான கண்ட்ரோலில் இருந்தவன். எய்ட்ஸ் ஒரு வைரஸ் நோய். அதில் இருந்தபோது அந்த வைரஸை பற்றி நிறைய விஷயங்கள் தெரியும் எனக்கு. போன தடவை கொரோனா வந்தபோது சில கேள்விகள் நான் வந்து கேட்டேன். அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்கிறதுக்கு பதிலாக இந்த கேள்விகள் கேட்காம இருங்கன்னு சொல்லி எனக்கு சொன்னாங்க. அதில் வந்து ஒரு நியாயத்தை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அரசாங்கம் சில முடிவுகளை எடுத்துக்கிட்டு சில தடுப்பு முறைகளை கையாண்டுட்டு வர்றாங்க. இந்த கேள்விகளை அதை பாதிக்குங்கிற மாதிரியான ஒரு இது எண்ணம் வந்தது. ஒரு பொறுப்புள்ள அதிகாரியாக எனக்கு அதெல்லாம் புரிஞ்சுது. நான் உடனே சொல்லிட்டேன், என்னுடைய மாறுபட்ட கருத்துக்களை நான் நிபுணர்கள்ட்ட நான் பேசிக்கிறேன், இதை பொது வழியில் நான் பேச விரும்பலன்னு சொல்லிட்டு நானே ஒதுங்கிட்டேன். ஆனால் அன்னைக்கு இருந்த குகானந்தன் இருந்தார். அவர் தான் அன்றைக்கி எய்ட்ஸ் கண்ட்ரோல் டைமில் வந்து அவரை எனக்கு கை கொடுத்தார். கார்பரேஷன் சென்னை மாநகராட்சியினுடைய நலத்துறை அதிகாரியாக இருந்தவர் அவர். அன்னைக்கு நான் சொன்னபோது பழனிசாமிகிட்ட நான் என்ன சொன்னேன்னா, அப்பல்லோ ஹாஸ்பிட்டலுக்கிட்ட போய் கொடுத்தாங்க இந்த தடுப்புகள் எல்லாம். அப்பல்லோ ஹாஸ்பிட்டல் வந்து கோடீஸ்வரர்களுக்கு வைத்தியம் பண்ணுற மருத்துவமனை. அவங்க வந்து பொதுமக்களுக்கு வர்ற வியாதியை பற்றி அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸே கிடையாது. தொத்து வியாதிகளை பற்றி அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸே கிடையாது. அவங்க அறுவை சிகிச்சை இது மாதிரிலாம் போட்டு வருமானம் வர்ற வியாதிகளை தான் அவங்க பார்ப்பாங்க. இது அவங்கக்கிட்ட போய் கொடுத்தாங்க அவங்களுக்கு என்ன தெரியும்னு கேட்டேன். கேட்டுட்டு குகானந்தனை நீங்கள் போட்டால் தான் அந்த மாதிரி அவங்க டீமை நீங்கள் போடணும்னு அப்புறம் தான் குகானந்தனையும் உள்ளே சேர்த்துனாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த எய்ட்ஸ் கண்ட்ரோலை பற்றி சில, அதான் இந்த கொரோனாவை பற்றி சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ளார வந்தது. மேன்மேட் வைரஸ், அதனால தான் அது வந்த உடனே உங்களுக்கு வந்து தடுப்பூசி வந்துருச்சு, கண்டுபிடிக்கிற முறைகள் வந்துருச்சு, உடனே தடுப்பூசி வந்துருச்சு. தடுப்பூசி 3 வகையான தடுப்பூசி, first vaccine, second vaccine, booster.
Booster முழுக்க second vaccine, Booster.
இவ்வளவு வேக்சின் வந்து ஒரே 10 நிமிஷத்தில் வந்துருச்சு எல்லாம்.
அது 2 வகையான பேர் வச்ச இன்ஜெக்ஷன். ஒன்று வந்து கோவிஷீல்டு, இன்னொன்று கோவேக்சின்.
ஒரு தொற்று, ஒரு நோய்க்கு கண்டுபிடிக்கிற முறையை கண்டுபிடிக்கிறதுக்கு அதை ஏதோ எந்த டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிக்கிறாங்கிறது கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வருஷம். இன்றைக்கி என்னதான் அட்வான்ஸ் டெக்னாலஜி வந்திருந்தாலும் கூட ஒரு 6 மாதமாக தான் ஆகும். இது வந்த அடுத்த நாளே வந்து இதுக்கான டெஸ்ட் கண்டுபிடிக்கிற டயக்னோஸ்டிக் டெஸ்ட் வந்துருச்சு உடனே எல்லாத்துக்கும். என்னுடைய சொந்த அனுபவத்தில் ஒரு வேடிக்கையான சம்பவம் நடந்தது. எனக்கு எல்லா சிம்டமும் இருக்குது, கொரோனாவுக்கான எல்லா சிம்டமும் இருக்குது.
அந்த கொரோனாக்கான எல்லா சிம்டம்ஸும்.
மூச்சு இறைக்குது, பசி எடுக்கலை, லேசான ஜுரம் இருந்துக்கிட்டே இருக்குது. அவங்க வந்து செக் பண்ணுறாங்க என்னையும் என் மனைவியும். என் மனைவி பாசிட்டிவ் கொரோனா, நான் நெகட்டிவ். நான் சொன்னேன் அறிகுறி பூரா இருக்குது, என்ன என்ன நெகட்டிவ்.
ஆனா அந்த அறிகுறி உங்களுக்கு தான் இருந்தது. பட் உங்க ஒய்ஃபுக்கு தான் வந்து பாசிட்டிவ் வந்து.
கடைசியில் என்னாச்சுன்னா, நான் அந்த கிண்டியில் தடுப்பு மருத்துவமனை இருந்தது இல்லையா, அதில் அட்மிட் பண்ணிட்டேன்.
ஆமா.
அட்மிட் பண்ணிட்ட உடனே எனக்கு தான் ட்ரீட்மெண்ட் பூரா நடக்குது. இன்றைக்கு வரும் நான் கொரோனா நெகட்டிவ், என் மனைவி பாசிட்டிவ். ஆனால் நாங்கள் 2 பேரும் ஒரே வேக்சின் தான் போட்டுக்கிட்டோம். செகண்ட் வேக்சினை போட்டுக்கல, பூஸ்டர் போட்டுக்கல. என் மகனும் என் மருமகளும் அவங்களுக்கு இருந்த டாக்டர் இதெல்லாம் போட்டுக்காதீங்க, அது வேஸ்ட் அப்படின்ட்டு அவங்க போட்டுக்கவே இல்லை. இன்றைக்கி வரலும் அவங்க போட்டுக்கவே இல்லை, அவங்களுக்கு வரவும் இல்லை.
இன்னைக்கு வரைக்கும் அவங்க போடல.
என் மகன் கொஞ்சம் அவஸ்தைப்பட்டான், ஆனால் அவன் தானாகவே அவனுக்கு சரியாக போச்சு. இங்கே இருக்கவங்க நிறையா பேர் வந்து நான் கொடுத்த மருந்துகள்லேயே சரியாயிட்டான். இதில் கார்பரேஷன்காரர் கொடுத்த மருந்தெல்லாம் நிறைய பேர் சாப்பிடல. நான் மருந்து கொடுத்து சாதாரண ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுத்தா கண்ட்ரோல் ஆகிடுச்சு. கல்லூரிலேயே அதே தான் நான் பண்ணேன். காலேஜை மூடிட்டாங்க, இருந்தவங்களுக்கெல்லாம் நான் வந்து போய் எனக்கு தெரிஞ்ச மருந்தெல்லாம் கொடுத்து கல்லூரியில் இல்லாமல் போயிடு. அது மாதிரி பண்ணோம். வேக்சின்லாம் கொடுத்துருக்கிறதுனால நம்ம உடம்புக்கு ஒரு எதிர்ப்பு சக்தி ஏற்கனவே உருவாயிடுச்சு. அதனால் இன்றைக்கி அது என்ன வேஷம் போட்டுக்கிட்டு வந்தாலும் கூட உள்ளே வந்தோடனே நம்ம வெள்ளணுக்களுக்கு ஒரு தெரியும், ஓ இந்த ஆளா இப்போ இந்த மேக்கப்பில் வரியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சிடும். ஆனால் அந்த தாக்கம் அவ்வளோ பெருசாக இருக்காதுங்கிறது இதற்கு முன்னால் ஏற்பட்ட அனுபவங்கள் அடிப்படையில் நான் சொல்கிறேன்.
இந்த வாட்டி தாக்கம் இருக்காது கண்டிப்பா.
தாக்கம் பெருசாக இருக்காது, வரும் கொஞ்சம் லேசான முறையில் பாதிக்கப்பட்டு இதாக போயிடும். இப்போ கூட நீங்கள் கொடுத்துருக்க நம்பர் ஒன்றும் பெரிய நம்பர் இல்லை. 130 கோடி மக்கள் தொகையில் 3000 பேர் 4000 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா இல்லைன்னு சொல்லலாம்.
அஃபெக்ட் ஆயிருக்கு.
எந்த நோய் எடுத்தாலும் ஒரு 4000 பேர் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அதெல்லாம் ஒன்று தொத்து வியாதின்னு எடுத்துக்குவீங்க. அதனால் அதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு, பயப்பட வேண்டிய இருக்காதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம்.
இப்போ இந்த 3 இன்ஜெக்ஷன் போட்டிருக்கிறதுனால வந்து கண்டிப்பா உங்களுக்கு இந்த கொரோனா வைரஸ் அகைன் வந்து வராதா? கண்டிப்பா
வராதுன்னு சொல்லலை, எதிர்த்து நிற்கிறதுக்கு நம்ம உடம்புல தெம்பு இருக்குதுன்றது.
தெம்பு இருக்கும்,
நம்மளுடைய வெள்ளணுக்களுக்கு அந்த நோயை தடுக்கிறதுக்கான அந்த கிருமியை வந்து கொல்றதுக்கான சக்தி அதுக்கிட்ட இருக்கும். அதனால் போன தடவை ஏற்படுத்தின தாக்கத்தை இந்த தடவை ஏற்படுத்தாதுங்கிறது நம்முடைய அந்த அனுபவத்தை வச்சு நான் சொல்கிறேன். தப்பாக கூட இருக்கலாம். அதனால் எதுவாக இருந்தாலும் இப்போ இன்றைக்கி நான் ஒரு அந்த காலத்து எய்ட்ஸ் கண்ட்ரோல் அதிகாரியாக இருந்து அந்த அடிப்படையில் நான் என்ன சொல்கிறேன்னா, அரசாங்கம் சொல்கிறத கேளுங்க, அவ்வளோதான். இதுக்கு வாத பிரதிவாதம் வேண்டியது. ஆனால் 130 கோடி பேர் இருக்கிற இடத்துல 4000 பேர்த்துக்கு தான் வந்துருக்குதுன்னா அது இல்லைன்னு தான் அர்த்தம். எந்த நோய் எடுத்தாலும் இருக்கும், கால்ரா கூட இருந்தாலும் இருக்கும். அது நம்பர் வந்து மக்கள் தொகையில் வந்து 2% போல் பாதிக்கப்பட்டால் தான் நீங்கள் வந்து சிக்னிஃபிகண்ட்டாக எடுக்கணும். அதனால் இன்றைக்கி அந்த எண்ணிக்கை வந்து கவனிக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் வைரஸ் அப்படி இல்லை. இன்றைக்கி ஒரு வைரஸ் இருக்குதுன்னா நாளைக்கு இது 2 ஆகும், 2 4 ஆகும், 4 8 ஆகும், 8 16 ஆகும், 16 32 ஆகும், 64 128 286 அப்படியே போகும். டபுள் டபுளாக டபுள் டபுளாக அடுத்த நாள் அடுத்த நாள் அடுத்த நாள் கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்கு கூட நாடு பூரா பரவிடும்.
அதிகமாகிட்டே போகும்.
வைரஸுடைய கெப்பாசிட்டி அது. அது எப்படின்னா, அந்த எந்த நாட்டில் அது வருதோ அந்த நாட்டு மக்களுடைய எதிர்ப்பு சக்தி குறைவாக இருந்தாலும் உடனே அங்கே பூந்துரும். இப்போ நம்ம வேக்சின் போட்டுக்கிட்டு இருக்கிறதுனால உள்ளே வந்து பார்க்கும், இவன் வேக்சின் போட்டிருக்கான் போல் இருக்கே, நம்ம ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணும். வைரஸ் ரொம்ப சுகமான கிருமி, கொஞ்சம் வசதி குறைஞ்சா கூட அதில் இருக்காது, ஓடிடும்.
ஆமாம்,
இது பிச்சைக்காரன் இவங்கிட்ட வேண்டாம் போயிடும். அதனால தான் எய்ட்ஸ் நம்மள வந்து பெருசாக பாதிக்காமல் போனதுக்கு காரணம், அமெரிக்காவெல்லாம் பாதிக்கப்பட்ட அளவுக்கு நம்ம பாதிக்கப்படாம போகிறதுக்கு காரணம், அது எதிர்பார்த்த அளவுக்கு நம்ம உடம்பு தெம்பா இல்லை. ஏற்கனவே நம்ம உடம்புல நமக்கு இருந்த இன்னொரு இது என்னன்னா, நம்ம ஆரோக்கிய குறைவான வாழ்க்கை வாழ்ந்தோம். பூலோகத்தில் இருக்கிற அத்தனை பூச்சி நம்ம உடம்புல இருக்குது. இதில் எய்ட்ஸ் உள்ளே வந்து பார்த்தாக்கா குடியிறதுக்கு கூட இடம் இல்லை, அத்தனை பூச்சி உடம்புக்குள்ளார ஏற்கனவே இருக்குது. இதனால் உடம்பு வச்சு அதனால தான் எய்ட்ஸை வந்து எதிர்பார்த்த அளவுக்கு பாதிப்பை இந்தியாவில் உருவாக்கல. நமக்கு இருந்த பல கிருமிகள் ஏற்கனவே இருக்குது. டிபி இருக்குது, பல வயிற்று பூச்சிகள், இந்த மாதிரி பல கிருமிகள் வயிற்றுல ஃபுல்லாக இருக்குது.
பல
ஜாண்டிஸு, ஹெப்படைட்டிஸ் இதெல்லாம் ஏற்கனவே இருந்ததுனால இந்த கொரோனா வைரஸோ எய்ட்ஸ் வைரஸோ உள்ளே போகிறதுக்கு இடமே இல்லை உடம்பு. அதனால தான் அதை எதிர்பார்த்த தாக்கத்தை இந்தியாவிலையும் சரி ஆசியாவிலையும் அது உண்டாக்கலை. ரெண்டாவது, நம்ம வந்து பெரும்பாலானவர்கள் வந்து வேக்சின் போட்டுக்கிட்டு இருக்கிறதுனால ரத்த வெள்ளணுக்களுக்கு ஒரு ஐடியா தெரியும், இந்த கிருமி வந்து அவங்க சுலபமாக கண்டுபிடிச்சிடும். அதனால் அது தாக்கத்தை உண்டாக்குறதுக்கு முன்னாடி இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நம்ம பயப்பட தேவை இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
நீங்க சொல்லியிருந்தீங்க வேக்சின் போட்டா கண்டிப்பா அந்த மறுபடியும் கொரோனா வந்தாலும் அதுக்கான எதிர்ப்பு சக்தி நம்மளுக்கு இருக்கும் அப்படின்னு. இப்போ சில பேர் வந்து ஒரு வேக்சின் தான் போட்டிருக்காங்க, சில பேர் 2 போட்டிருக்காங்க, சில பேர் 3 பூஸ்டர் வரைக்கும் போட்டிருக்காங்க. அப்ப எந்த மாதிரி அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த வைரஸ் வந்து நம்மளோட பாடி அக்செப்ட் பண்ணிக்கும்.
அதை இருந்தாலும் கூடமா ஒரு வேக்சின் போட்டாலே அந்த ரத்த வெள்ளனுக்கு ஐடியா கிடைச்சிடும். திருடன்னா இப்படி தான் இருப்பான்னு தெரிஞ்சு போச்சு. போன தடவை என்னன்னா அந்த நம்ம வெள்ளனுக்கு அந்த ஒரு அந்த வைரஸ்ன்னு ஒன்று, அந்த வைரஸுங்க அது கண்டுபிடிக்கல. ஒரு எதிராளி வந்திருக்கான்னு அதுக்கு தெரியலை. இப்போ நம்ம வேக்சின் போட்டதுனால அதுக்கு தெரிஞ்சு போச்சு, இந்த ரூபத்தில் இந்த வைரஸ் வரும். அப்படியே இருந்தால் கூட கண்ணுக்கு முகமூடி போட்டுக்குதா இல்லை மூக்கை மறைச்சிக்கிட்டு இருக்குமா முகமூடி போட்டுக்குதா அந்த வேரியேஷன்லாம் சுலபமாக கண்டுபிடிச்சிடும். திருட ரெண்டு கண்ணு கருப்பு கண்ணாடி போட்டு திருட வரலாம், இல்லாட்டி கர்ச்சிப்பை கட்டிட்டு மூஞ்ச போட்டுட்டு வரலாம். ரெண்டுமே மாறு வேஷம் தான். வெள்ளணுக்களுக்கு தெரியும் மாறு வேஷம் மட்டும் இப்படி தான் வரும் தெரிஞ்சு கண்டுபிடிச்சிடும். அதனால் வந்து அதனுடைய தாக்கத்தை வந்து வரவிடாமல் தடுத்துருங்கிறது நம்முடைய நம்பிக்கை. உடனே எதிர்ப்பு சக்தியை உண்டாக்கி அழிச்சிருங்கிற நம்பிக்கை இருக்குது. அதனால் பயப்பட தேவையில்லை. இன்றைக்கி ஒரு நாள் தமிழ்நாடு அரசாங்கம் வந்து அலர்ட்டை எதுவும் கொடுக்கல.
ஏன்னா மறுபடியும் வந்து கூட்டமா இருக்க இடத்துல வந்து மாஸ்க் போட்டுட்டு போங்கன்னு சொல்லியிருக்காங்க. கோவில்ல வந்து கண்டிப்பா மாஸ்க் தரப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
அதெல்லாம் வந்து இன்றைக்கி யார் மாஸ்க் போடல, என்றைக்கு மாஸ்க் நீங்கள் போடுறீங்களோ அது ஃபேஷன் ஆகிப்போச்சு. அதனால் மாஸ்க்கை நான் தொடர்ந்து போட்டுக்கிட்டு வர்ற ஆளுங்களை பார்த்துக்கிட்டாரு. கல்லூரில் வேலை பார்க்குறேன், அந்த மாணவர்களை நினச்சா மாஸ்க் கட்டிக்கிட்டு சுற்றுறாங்க. அதனால் மாஸ்க் இன்றைக்கி வந்து பார்ட் ஆஃப் the ட்ரெஸ்ஸாக மாறிடுச்சு. சொல்லுங்கிற அவசியம் இல்லை.
ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற கலர்ல மாஸ்க் போட்டு போற அளவுக்கு.
அது ட்ரெஸ்ஸுக்கு தகுந்த மாதிரி மாற்றுற அளவுக்கு வந்துருச்சு. ஆனால் அதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அதெல்லாம் வந்துருச்சு. ஆனால் பழையபடி டீ கடையில் போய் டீ குடிக்காத இந்த கதையெல்லாம் விடாதீங்க தயவு செய்து. அதெல்லாம் பண்ணதுனால தான் போன தடவை தேவையில்லாத தகராறுலாம் வந்து தொழிலெல்லாம் போச்சு.
ஆமா.
ஆன்லைனுங்கிறது அன்றைக்கி தான் வந்தது. வர்த்தகமே அப்போது பொருளாதாரமே போராடிப்பட்டு போச்சு. அதெல்லாம் இந்த கொரோனாவில் வந்த பாதிப்புகள். மறுபடியும் அந்த அளவுக்கு இப்போ இந்த தடவை வரும். ஏன்னா அது பண்ண வேண்டிய சேதத்தெல்லாம் போன தடவை பண்ணிடுச்சு. அதனால் இந்த தடவை புதுசாக பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை. வீட்டில் தனிமையாக்கி கொள்ளுகிறேன் இதெல்லாம் பண்ணிவிட்டோம். நான் ஒரு ரூமில் படுத்துக்கிட்டேன், என் மனைவி ஒரு ரூமில் படுத்துக்கிட்டான், அவ்வளோதான். அங்கே கிண்டி இதில் படுத்தபோது எங்கள் ரெண்டு பேத்துக்கு ஒரே ரூம் கொடுத்துருந்தாங்க. ஆனால் நல்லா பிரமாதமாக இருந்தது. இன்றைக்கி நான் மறக்க முடியாத அனுபவம்.
அவ்வளோ அருமையாக கவனிச்சுக்கிட்டாங்க. 5 நாளில் எல்லாம் கரெக்ட் பண்ணி அந்த தெம்பு தான் இன்னும் ஓடிக்கிட்டு இருக்குதுன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு அவங்க சரி பண்ணாங்க.
ஏன்னா போன வாட்டிலாம் கொரோனா வர்றதுக்கு முன்னாடி நம்ம நார்மலா இருமுனாலே அது ஒரு பெரிய விஷயமா இருக்காது. ஆனா இப்ப கூட வந்து நம்ம சும்மா இருமுனாலே உடனே எல்லாரும் திரும்பி பாக்குறப்போ நம்மளுக்கே ஒரு ஃபீல் வரும், ஒருவேளை நம்மளுக்கு கொரோனா இருக்கோ அப்படின்ற அளவுக்கு.
அந்த அலர்ட்னஸ் இருக்கிறதுனால நம்ம பார்த்து கற்றுக்குவோம். போன தடவை நமக்கு அது என்னன்னே தெரியாது.
ஆமா,
இந்த தடவை நமக்கு ஓரளவுக்கு ஐடியா இருக்குது. இப்போ பெரும்பாலானவர்கள் பாதிக்கப்பட்டதாக சொல்லி இதை கிரியேட் பண்ணி பல கதைகளை உருவாக்கிட்டீங்க. அதனால் இந்த தடவை அது வந்தால் கூட, லேசான அறிகுறி வந்தால் கூட எல்லாம் ஜாக்கிரதையாக இருந்துருவாங்க, ஜாக்கிரதையாக இருந்துருவாங்க. அதான் இது வந்து அரசாங்கம் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. ரெண்டாவது, நான் 130 கோடி பேர் இருக்கிற இடத்துல 4000 பேருங்கிறது கணக்கே கிடையாது.
அது ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்றது. ஏன்னா தமிழ்நாட்டிலயும் வந்து 2 பேர்கிட்ட வந்து இறந்துருக்காங்க, அதுவும் வயசானவங்க தான் அப்படின்னு சொல்லப்படுது.
பேசாதீங்கிறது தான் பாயிண்ட். அவர் வயசானதுனாலே இறந்துருக்கலாம், அதுக்கு கொரோனா காரணம் கட்டேன். அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. விவேகனுடைய மரணத்துக்கு காரணங்கள் பல இருந்தது, பாலசுப்ரமணியுடைய மரணத்துக்கு பல காரணங்கள் இருந்தது, மயில்சாமியுடைய மரணத்துக்கு பல காரணங்கள் இருந்தது. கொரோனாவும் அதில் ஒரு காரணம், அவ்வளோதான். கொரோனாவினால் அவங்க இறந்தாங்கன்னு சொல்ல முடியாது. பயந்துட்டாங்க. விவேக் வந்து கொரோனா வேக்சின் போட்டுட்டு போய் இதாயிட்டார், இறந்தார். கொரோனா வேக்சின்னால தான் இறந்தாருன்னு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அரசாங்கம் பல விஷயங்களை எல்லாம் சொல்லுச்சு. விவேகனுடைய மகன் இறந்தார், அதுலேயே அவர் தளர்ந்து போய் படுத்த படுக்கை ஆயிட்டார். அந்த நேரத்தில் வந்து வேக்சினை போட்டு இறந்தார். அவருடைய இறப்புக்கு காரணம் மகன் இழந்த காரணத்தினால் உண்டான சோகத்தால், அந்த டிப்ரெஷனில் தான் அவர் இறந்தார். அது அந்த நேரத்தில் கொரோனாவும் ஒரு காரணமாக இருக்கலாம்.
அப்ப இந்த கொரோனா இன்ஜெக்ஷன் போட்டதுனால அவர் இறந்து போகல.
ஆனால் என்ன ஆச்சுன்னா, காக்கா உட்கார பணம் பணம் இருந்த கதையை ஒரு கொரோனா வேக்சின் போட்டுக்கிட்டார், உடனே இறந்து போயிட்டார். அதனால தான் ஆட்சியில் வந்துருச்சு. அதனால தான் அன்றைக்கி இருந்த ராதாகிருஷ்ணன் IAS அவர் வந்து இப்போ டிவியில எல்லாம் இது பண்ணி அதனால் இறக்கலைங்கிறது ஒரு காரணம் வழக்கினார். இன்னைக்கு அதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஸோ அதே மாதிரி எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கு. என்னன்னா இந்த கொரோனா இன்ஜெக்ஷன் போட்டதுக்கு அப்புறம் அது நிறைய பேருக்கு வந்து உடம்பு சரியில்லாம போயிருக்கு, முட்டி வலி வருது, கை கால் வலி வருது, சில விட்டமின்ஸ் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க, குழந்தைகள் உருவாக்குறது கூட கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் உண்மையா?
நிறைய கிளப்பி விடப்பட்டது, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நிறைய கதைகளை கிளப்பி விட்டாங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். பட்டு எந்த வேக்சின் போட்டாலுமே ஜுரம் வரணும். ஜுரம் வந்தால் தான் நோய் எதிர்ப்பு சக்தி உண்டாகும்.
உண்டாக்கும்.
அதாவது உடனடியாக வெள்ளணுக்கள் அதிகமாக உருவாகும். என்னமோ உடம்புக்குள்ளார வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு உருவாகும் போது அது ஜுரத்தை உண்டாகும். கிருமிகளோடு அது போரிடும். போரிடும்போது அது சண்டை ஒரு யுத்தம் நடக்கும்போது பீரங்கியில் வெடிக்கிறோம், குண்டு போடுறோம். குண்டு போடும்போது புகை வருது, நெருப்பு வருது, எரியுது, அனல். அதே தான் உடம்புக்குள்ளார கிருமிகள் போரிடும் போது, கிருமிகள் சாகும்போது உஷ்ணம், அதுதான் ஜுரம். பல கிருமிகள் சேர்த்து போய் அது இது பேதி ஆகுது அல்லது வாந்தி ஆகுது. இதெல்லாம் வந்தால் தான் உடம்பு ஒர்க் பண்ணுதுன்னு அர்த்தம். வேக்சின் போட்டு ஒரு ரியாக்ஷன் இல்லைன்னாக்கா அந்த வேக்சின் வேலை செய்யலைன்னு அர்த்தம். வேக்சின் போட்டால் வேக்சின் ரியாக்ஷன் வரணும், வந்தால் தான் நோய் எதிர்ப்பு சக்தி உண்டாகுதுன்னு அர்த்தம். அதெல்லாம் போன தடவை நமக்கு வந்துருச்சு. அது ஃபஸ்ட்டு வேக்சின் போட்டபோது வரல, செகண்ட் வேக்சின் போட்டு தான் வந்தது.
செகண்ட் வேக்சின் போடும்போது தான்.
அப்போவும் வராதவங்களுக்கு தான் பூஸ்டர் போட்டாங்க. ஆக அந்த வேக்சின் பலவீனமான வேக்சின் அது. ஆனால் இப்போ வந்து அதெல்லாம் போட்டிருக்கிறதுனால நம்ம உடம்பு வந்து ஏற்கனவே அதற்கான தடுப்பு நடவடிக்கைகள் உடம்புக்குள்ளாரியே இருக்கிறதுங்கிறதுனால அந்த வைரஸ் அந்த பெரிய தாக்கத்தை உண்டாக்காதுங்கிறது முன்னால் ஏற்பட்ட அனுபவங்களின் அடிப்படையில் நான் சொல்கிறேன். எதுவாக இருந்தாலும் அரசாங்கம் என்ன தடுப்பு நடவடிக்கை எடுக்குதோ அதுக்கு நம்ம கை கொடுத்து நம்ம போகிறது நல்லது.
இந்த கொரோனா வைரஸ் மாதிரியே வந்து அடுத்தடுத்து ஒரு வருஷமா இருக்கட்டும், 2 வருஷம் கழிச்சா இருக்கட்டும், இந்த மாதிரி வைரஸ் வந்து நிறைய விஷயங்கள் வரும் அப்படின்னு நிறைய சொல்லப்படுது சார்.
இந்த கொரோனா எய்ட்ஸ் ரெண்டுக்குமே காரணம் என்ன சொன்னாங்கன்னா, பொருளாதார வீழ்ச்சியை மறைப்பதற்காக அந்தந்த அரசாங்கங்களே உருவாக்கப்பட்ட வைரஸ் தான் இவைகள் அப்படின்னாங்க.
இதெல்லாம் உண்மையா?
கொரோனாவுக்கு முன்னாடி ட்ரம்ப் வந்து அலகாபாத்தில் அகமதாபாத்தில் வந்து மோடியை பார்த்துட்டு போகிறார். ஒரு 2 மாதம் கழித்து ஜின்பிங் வந்து மகாபலிபுரத்தில் பார்த்துட்டு போகிறார். ஒரு மாதம் கழித்து உலகம் கொரோனா வருது.
கொரோனா
எங்கேருந்துடா வருதுன்னா சைனாவிலேருந்து வந்ததுன்றார். பேசியிருக்காங்க. ஆனால் வழக்கப்படி இந்த திட்டத்தை போடுறதெல்லாம் ஐரோப்பியர்கள் போடுவாங்க. வழக்கப்படி அவனுங்களே மாட்டிக்கிட்டானுங்க. கொரோனாவில் பெரிய பாதிப்பு ஏற்பட்டது ஐரோப்பாவுக்கு, ஆசியாவுக்கு வரல.
உருவாக்குன அவங்களுக்கே அந்த பாதிப்புகள் ஏற்பட்டு.
அவன் இத்தாலியில் பயங்கரமாக மாட்டிட்டான். எய்ட்ஸ் அதே மாதிரி தான் உருவாக்குனது அமெரிக்கா. ஏன்னா அது எனக்கு எப்படி தெரியும்னா, நான் அந்த டைமில் அமெரிக்காவில் இருந்தேன். அமெரிக்காவில் வைரஸ் லேபில் பயிற்சியில் இருந்தேன். நான் பயிற்சி எடுத்துக்கிட்டு இருந்த இடத்துல தான் எய்ட்ஸ் வைரஸை உருவாக்குனாங்கிறத கண்டுபிடிக்கப்பட்டது. ஆக அது என்ன வந்ததுன்னா, அது ஆசியர்களையும் ஆப்பிரிக்கர்களையும் அழிக்கிறதுக்காகத்தான் அந்த வைரஸை உருவாக்குனாங்க எய்ட்ஸை.
ஓகே.
என்ன ஆச்சுன்னா அமெரிக்காவிலே அது பரவிடுச்சு.
உருவாக்குன அவங்களுக்கே அது இந்த கர்மா is பூமராங் சொல்ற மாதிரி
அவங்க முதல்ல மாட்டிட்டாங்க. அதனால தான் அவதி அவதியாக பூமராங்க இவங்க மேலே இப்போ உடனே அவதி அவதியாக தடுப்பு ஊசி கிடுப்பு ஊசி மருந்துகள் கிருந்துகள் எல்லாம் உடனடியாக கொண்டு வந்துட்டாங்க. அதே தான் கொரோனாலையும் ஆயிடுச்சு. ஐரோப்பியர்கள் பெருசாக மாட்டிக்கிட்டாங்க, ஆசியர்களுக்கு அது பாதிப்பு உண்டாங்க. அதனால் மறுபடியும் புதுசாக வருமானாலும் நீங்கள் அதை சொல்ல முடியாது. எப்போல்லாம் பொருளாதார வீழ்ச்சி அடையுதோ, எப்போல்லாம் வந்து இருக்கிற அரசாங்கத்துக்கு ஆபத்து வருதோ அந்த நேரத்துலாம் கொரோனா இது போல் பல புது வியாதிகள்லாம் வரும்.
ஏதாவது உருவாக்கி உருவாக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்றீங்க.
இதை வந்து இதுக்கு வந்து பயாலாஜிக்கல் வார்ஃபேர்னு பேர். அணுகுண்டு போடுறது, ட்ரோன் அட்டாக்கு இதெல்லாம் சரி வராது. அந்த நாட்டை இந்த கிருமியை பரப்பி விட்டாக்கா அந்த நாட்டை ஒழிச்சிடலாம். இதை உருவாக்குனது வந்து ரேகன் வந்து அமெரிக்க ஜனாதிபதியாக இருக்கும்போது உருவாக்குனது. அந்த நாட்டில் போய் அனாவசியமாக பிளேனில் போய் குண்டு போட்டு இது சேதம் பண்ணுறதெல்லாம் பெரிய கஷ்டம். அதுக்கு பதிலாக இந்த நோய் கிருமிகளை நாட்டில் பரப்பி விட்டாக்கா அதுவே பார்த்துரும் வேலையை. அதாவது அதுக்கு பேர் பயாலாஜிக்கல் வார்ஃபேர் அப்படின்னு வச்சு அப்படி உருவாக்குனது தான் எய்ட்ஸ் வைரஸ். அதுக்கப்புறம் உருவாக்குனது தான் கொரோனா வைரஸ்.
இன்றைக்கி அது மாதிரி மறுபடியும் பொருளாதாரம் அது ஆளுங்கட்சியாக இருக்கவங்க வந்து உழுவு போகிறாங்கன்ற நேரத்தில் பார்த்தீங்கன்னா கொரோனா பரப்பி விடுவாங்க.
இல்லைன்னா புதுசாக ஒரு வைரஸை பரப்பி விடுவாங்க.
பொதுவாக ஒரு வைரஸை உருவாகும், அவங்களே சொல்லுவாங்க.
அதுக்கான ரெமெடியும் அவங்களே கண்டுபிடிச்சு அவங்களே அதை உருவாக்கிடுவாங்க.
ஏன்னா ஓட்டு போடுறதுக்கு ஆள் வேணும் இல்லை, எல்லாரும் சேர்த்து போட்டால் சுடுகாட்டில் போய் எப்படி ஓட்டு கேட்கும்? அதெல்லாம் இதெல்லாம் வரும். இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து கொரோனாவை இதாக எடுத்துக்காதீங்க. அரசாங்கம் சொல்கிற தடுப்பு முறைகளை பார்த்து ஜாக்கிரதையாக இருங்க. அவ்வளோதான்.
இவ்வளோ நேரம் வந்து கொரோனா வைரஸ் பற்றி நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.